அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினொன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து Sivagiri cattle farm YouTube, Facebook, இன்ஸ்டாவில் நாம் இன்றைக்கி ஆறு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க. நாலு பல்லுங்க, தலையீத்துங்க, ஒன்பது மாதம் சினைங்க, அதிகபட்சம் முப்பது நாள் அவங்க கன்று போட. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டுள்ள மறை வெள்ளை புள்ளி இல்லாத ஒரு ஜெட் பிளாக் காராம்பசு கிடாரிங்க. நாலு பல்லுங்க, தலையீத்து, நல்ல டை பிளாக்குங்க. இன்னும் முப்பது நாள் அவங்க கன்று போட. மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்க்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாமுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி உண்டுங்க. தெளிவான காராம்பசு வேணும், மறை வெள்ளை புள்ளி இல்லாதது வேணும், சுழி சுத்தமாக வேணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதா வேணுன்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. இன்னும் ஆறு எட்டு பல் சேரும்போது மாடு இன்னும் ஒரு சுற்று பெருசாகுங்க. தெளிவான கிடாரி, எங்கே வேணாலும் தொட்டு நீவுறதுக்கு ரொம்ப குணத்தில் இருக்குதுங்க. கண்ணுக்குட்டியிலேருந்து நல்லா பக்குவமாக வச்சுருந்துருக்காங்க. நல்லா நீவி பழக்கம் இருக்கிறனால தான் எங்கே தொட்டு எங்கே நீவினாலும் வாழை தூக்கிட்டு நிற்கிதுங்க. காராம்பசு விரும்புகிறவங்க பல்லு பாக்கியில் எதிர்பார்க்குறீங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. மறை வெள்ளை புள்ளி எந்த இடத்துலையும் இல்லாத நாலு பல்லு தலையீத்து காராம்பசு சினை கிடாரிங்க. முப்பது நாளில் கன்று போடும். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. காங்கைங்கன்று போடுறதுக்கும் நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, நாலு பல்லில் இருக்கிறதுக்கு, மறை வெள்ளை புள்ளி இல்லாமல் இருக்கிறதுக்கு உத்தரவாதம் உண்டுங்க. டிஸ்பிளேயில் மேலே தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி விவரங்களை கேட்டுட்டு புக் பண்ணிக்கலாம். நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருந்தீங்கன்னா ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்கி கட்டி கொடுக்குற வரைக்கும் நம்ம பொறுப்பெடுத்துக்கிறோங்க. தெளிவான காராம்பசு நாலு பல்லு முப்பது நாளில் கன்று போடும், ஐம்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க. மூணாவது ஈத்துங்க. நல்ல குணத்தில் மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு கிர் சினை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. இருபது நாள் டைம் இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு ஒன்பதுலேருந்து பத்து லிட்டர் பால் சொல்லியிருக்கிறாங்க. நல்ல வெயிட்டு கணத்தில் இருக்குதுங்க. நல்ல உருட்டான மாடுங்க. மூணா நீத்து பல்லு கடைமுளைப்பு, கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாமல் இருக்குதுங்க. கறவை திறன் வந்து ஒன்பது லிட்டர் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிறதுக்கு தெளிவான மாடுங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. தெளிவான மாடு, வட இந்திய மாடு, நல்ல தோல் இலக்கத்தில், நல்ல குணவனத்தில், மடி எங்கே தொட்டு நீவினாலும் குணவனத்தில் இருக்கிற மாதிரி வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கலாமுங்க. நல்ல வெயிட்டு கணமுங்க, நல்ல தோல் நைஸுங்க. இந்த மாதிரி நல்ல தோல் இலக்கம் இருக்கிறது கறவை கூடி வருங்க. நல்ல தொப்புள் சுரவை இருக்குதுங்க. காம்புகள் நல்லா ஓர்ஸாக இருக்குதுங்க.
சுழி சுத்தமாக இருக்குது, குணத்துலேயும் இருக்குதுங்க, லோக்கல்லே இருந்த மாடுங்க. பால் தேவைக்காக மாடுகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்குங்க. நேரில் வந்து செக் பண்ணி வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஈனக்கூடியது மூணாவது ஈத்துங்க. பல்லு கடைமுளைப்புங்க. சினை ஒன்பது மாதம்ங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. பாலோட அளவீடு காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாமுங்க. அழகு லட்சணத்தில் அருமையான மாடுங்க. காங்கேயம் மாடு கூறுவாரான மாடு எதிர்பார்க்குறீங்க. கால் அணைக்காத மாடாக இருக்கணும், சுழி சுத்தமாக இருக்கணும், ஆண்கள் பெண்கள் பிடிக்கணும், ஆண்கள் பெண்கள் கறக்கணும், நல்ல குணமாக இருக்கணும், நேரம் ரெண்டு லிட்டர் பால் தெளிவாக வரணும்னா தாராளமாக வாங்கலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடைமுளைப்பு, சினை ஒன்பது மாதம், கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம், பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். மயில காலைக்கு இனச்சேர்க்கை பண்ணியிருக்கிறாங்க. காலையில் ரெண்டு, சாயங்காலம் ரெண்டு கறந்துட்டு கண்ணுக்கு விடலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயங்கன்று போடுறதுக்குங்க நாலு காம்பில் பால் வர்றதுக்கு, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. காங்கேயம் மாடுகள் நிறையா விரும்புகிறாங்க. அழகு லட்சணமான மாடு பட்ஜெட்லேயும் வேணும், கால் அணைக்காமே வேணும், சுழி சுத்தமாக வேணும்னு எல்லாருமே எதிர்பார்க்குறாங்க. அது எல்லாத்தையுமே இந்த மாடு பூர்த்தி பண்ணுங்க. ஈத்து மூணா நீத்துங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பதினஞ்சு நாளில் கன்று போடக்கூடிய நல்ல அழகு லட்சணமான மயிலை மாடு. விலை ஐம்பத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நான்காவதாக விற்பனை பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. காங்கேயமும் தார்பார்க்கரும் கிராஸுங்க. கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்ல பெருவிட்டான மாடுங்க. இடவிட்டு மாடு வேணும், கால் அணைக்காத மாடாக இருக்கணும். பால் தேவை இருக்குது. காலையில் ஒரு மூன்றரை, சாயங்காலம் ஒரு மூன்றரை, ஒரு ஆறு டு ஏழு படி பால் கறந்துக்கணும். லோக்கலில் இருந்த மாடாக இருக்கணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாமுங்க. பால் நல்லா டைட்டாக இருக்குங்க. ஈத்து மூணாம் ஈத்து, பல்லு கடை முளைப்பு, சினை ஒன்பது மாதம், காங்கேயம் தார்பார்க்கர் கிராஸுங்க.
பதினஞ்சு நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியதில்லை. பாலோட அளவீடு காலையில் மூன்றரை, சாயங்காலம் மூன்றரை, ஒரு ஏழு வரைக்கும் வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. மாடு நல்ல உடசல், நல்ல பெருவெட்டுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டுருக்கிறீங்க, குணவனத்தில் வேணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. மாடு சினையே இல்லைன்னா கூட சந்தை மதிப்பாக நாற்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே விற்குங்க. அந்தளவுக்கு உருவத்தில் நல்ல பெருமாடாக இருக்குங்க. மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லைங்க. கால் அணைக்காமல் கறந்துக்கலாம். நல்ல தோல் இலக்கம், நல்ல பெருவெட்டான மாடு. கறவைக்கு உத்தரவாதம் உண்டுங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிற வரைக்கும் உத்தரவாதம் உண்டுங்க. விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கிர் மாடுங்க. எண்பதாயிரம் ரூபாய்க்கு வாங்கப்பட்ட மாடுங்க. தலையீத்தில் ஈரோடு மாவட்டத்திலே இருந்ததுங்க. கடந்த ஒரு இரண்டு மாதங்களாக ஆட்களோட பராமரிப்புங்க, முறையான தீவனம் பராமரிப்பு இல்லாதனால மாடு வந்து கொஞ்சம் வாடலாயிருச்சுங்க. சினை வந்து ஒன்பது மாதம்ங்க. ஒரு பத்து நாளில் கன்று போட்டுரும். கறவைக்கு கால் அணைச்சி தான் கறந்துருக்குறாங்க. ஈத்து மூணாம் ஈத்துங்க. அவங்க சொன்னது கிர்ரு சினை ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அதுக்கு உத்தரவாதம் கொடுக்கலைங்க. ஏன்னா வட இந்திய மாடுகளுக்கு நம்ம நிறைய இடங்களில் வந்து சொல்கிறோம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்ட்டு. ஆனால் சினை ஊசி போடுறவங்க அந்த அன்னைக்கு என்ன ஊசி அவைலபிளாக இருக்கோ அதை மாற்றி போட்டாங்கன்னா கன்றுகள் மாறி பிறக்குதுங்க. அதனால தான் நம்ம சொல்கிறோங்க. மாட்டுக்காரர் சொன்னது கிர் ஊசி தான் போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சினை, கால் அணைச்சி கறக்கணும். பாலோட அளவீடு ஆறு அஞ்சு பதினொன்று வரைக்கும் கறந்துருக்குறாங்க. இப்போது ஒரு ரெண்டு மாதமாக பராமரிப்பு இல்லாமல் மாடு கொஞ்சம் வாடலாக இருக்குதுங்க. நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் கிர் மாடு வேணும், மூணாநீத்து மாடு வேணும், பாலும் நல்ல தெளிவாக இருக்கணும், பட்ஜெட்லேயும் இருக்கணும்னா தாராளமாக தேர்வு பண்ணலாம். விற்பனை விலை ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. மாடு உடசலுங்கிறத தவிர எந்த குறையும் இல்லைங்க. நாலு காம்பில் பால் வர்றதுக்குங்க, பாலுக்கு நிற்கிறதுக்குங்க, சுழி சுத்தமாக இருக்கிறதுக்கு, ஆண்கள் பெண்கள் பிடிக்கிறதுக்கு கண்டிப்பாக உத்தரவாதம் உண்டுங்க. நல்ல குணவனமான கிர் மாடு, கறவைக்கு ஒழுக்கமான மாடு, நல்ல கறவை திறன் இருக்கக்கூடிய மாடு, நல்ல உடசலான மாடும் கூடங்க. வேணும்னு நினைக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க.
இறுதி விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. ரெண்டாம் நீத்துங்க. கிர்ரும் சாகிவாலும் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா கிடாரி கன்றுங்க. பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு அஞ்சு நாலு ஒன்பது வருதுங்க. ஒரு பத்து நாள் நம்மகிட்ட இருந்ததுன்னா ஒரு அஞ்சு அஞ்சு பத்து லிட்டர் தெளிவாக கறக்க முடியுங்க. மாடு கிர் சாகிவால் கிராஸுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா வட இந்திய சனி ஊசி தான் போட்டிருக்காங்க. சாகிவால் ஊசி போட்டிருக்கிறாங்க. அதனால் கண்ணும் பார்த்திங்கன்னா காதுகள் நல்ல பெருங்காதுகளோட தெளிவான ஒரு கிடாரி கண்ணுங்க. கால் அணைச்சி பால் கறக்கணும். பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இப்போதைக்கு அஞ்சு நாலு ஒம்பது வருதுங்க. நல்லா பக்குவம் பண்ணும் பட்சத்தில் ஒரு ஆறு அஞ்சு பதினொன்று வரைக்கும் தெளிவாக கறக்கலாம். குணத்தில் நல்ல மாடுங்க, நல்ல பெருவெட்டான மாடுங்க. பால் தேவைக்காக மாடு தேடிட்டுருக்கிறீங்க, ஒரு பத்து டு பதினோரு லிட்டர் கறவை வரைக்கும் வரணும். ஆண்கள் பெண்கள் பிடிச்சி ஆண்கள் பெண்கள் கறக்கிற அளவுக்கு வேணும்னா தாராளமாக தேர்வு செய்யலாம். வந்து நீங்கள் கறந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்குறீங்க, நாலு லிட்டருக்கு கீழே வந்தாலும் உங்கள் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாமுங்க. பாலுக்கு நிற்கலினாலும் அட்வான்ஸை திருப்பி வாங்கிக்கலாம். தெளிவான மாடு, மூணா நீத்து, பல்லு கடை முளைப்பு, கறவைக்கு ஒழுக்கம். நல்லா தாலி வச்சு ஒரே இடத்துல பக்குவம் பண்ணும்போது ஒரு பத்து டு பதினோரு லிட்டர் வரைக்கும் அதிகபட்சம் கறக்கலாம். குறைஞ்சபட்சம் ஒம்பது வரைக்கும் வருங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வந்து பார்த்தும் வாங்கிக்கலாமுங்க. வீடியோ முழுமையாக பார்த்துட்டு நீங்கள் முடிவெடுக்கலாமுங்க.